Hello my dear friends, இன்றைக்கி வந்துட்டு பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா என்னோடய பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தாங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் நான் கேக் வெட்டுறேன். என்னை அறியாமலே டான்ஸ் ஆடி என்னெல்லாமோ நான் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி நான் காலையிலேருந்தே எனக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுகள் நிறைய நடந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், டுடே my பர்த்டேன்னு சொல்லிட்டு. அதில் கேட்டிருந்த சாரீ என்னோடய என்னோடய வாழ்க்கையிலே அவ்வளோ ரேட்டுக்கு எடுத்த சாரின்னு சொல்லலாம். ரொம்ப இஷ்டப்பட்டு பிடிச்ச ஒரு கலரு, பிடிச்ச விஷயங்கள் தான் நேற்று ஃபுல்லாக நடந்துச்சு. எனக்கு கிஃப்டாக இருந்தாலும் சரி, நிறைய கிஃப்ட்ஸ் எனக்கு வாழ்க்கையில் எனக்கு கிஃப்ட்டு தான் ரொம்ப பிடிக்குமே. எனக்கு யாராவது சர்ப்ரைஸாக கிஃப்ட்டு தரணும் அப்படின்னு. ஸோ என்னோடய பசங்களாகட்டும், என்னோடய தம் இதான் என் என் செல்ல குட்டி, அவனோட கிஃப்ட்டு தான் ஃபஸ்ட்டு கேக்கே. அவன் அதில் ஹாப்பி பர்த்டே பெரியம்மான்னு தான் போட்டிருப்பான். அவனோட கிஃப்ட்டு தான் என்னோடய கேக்கு. அதுக்கப்புறம் என்னோடய பசங்களோட கிஃப்ட் ஆகட்டும், இதை தான் என் மூத்த தங்கம், இவன் பேர் தான் தேஜஸ், என்னோடய அழகு குட்டி, என்னோடய மூத்த தங்கம், எனக்கு இன்னொரு அப்பா, என்னோடய எல்லாமே லைஃபுக்கு எல்லாமே வந்தால் நல்லது கெட்டது எதுவும் எல்லாமே சொல்லித்தரக்கூடிய பக்குவம் உள்ள பிள்ளை. அதுக்கப்புறம் இது என்னோடய இளைய குட்டி. இது ஒரு நாளைக்கு நான் ஊரில் போனால் ஒரு ஹண்ட்ரட் முத்தமாவது தருவான், அவ்வளோ செல்லம். இதில் நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்க தருணத்தில் எங்கள் அப்பாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். என்னென்னா கேக்கு வெட்டணும், ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணணும், என் மவளுக்கு இந்த வருஷம் பிறந்த நாள் கடவுள் எங்களை நல்ல நிலமையில வச்சுருக்காரு, நாங்கள் கேக்கு வெட்டணும் அப்படிங்கிறது எங்கள் அப்பாவோட ஆசை. என்னோடய கேக்குக்காண்டி எங்கள் அப்பா பைசாலாம் சேர்த்து வச்சுருந்தாங்க. எங்கள் அப்பா நல்லா ட்ரிங்க்ஸ் அடிப்பாங்க. இப்போ அது விட்டு கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆகுது. ஸோ எங்கள் அப்பா அந்த நேரம் பார்த்து கடலுக்கு போயிட்டு ரெண்டு மணிக்கூரில் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு மரத்துக்கு தாங்க போனாங்க. போயிட்டு அவங்களால கரெக்ட் டைமுக்கு வர முடியலை. எனக்கு மறுநாள் இங்கே வேலைக்கும் வரணும். ஸோ அந்த டைமில் நான் கேக் வெட்டினது பார்த்திங்கனாலே பதினோரு மணிக்கு தான். அதுக்கப்புறம் நம்ம ஒர்க்குக்கு கிளம்பணும்னு சொல்லிக்கிட்டு சரி நம்ம அப்பா கிட்டே சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் கிளம்புனேன். இந்த வீடியோ எடிட் பண்ண வரைக்கும் எங்கள் அப்பா வீட்டுக்கு வரல. ஏன்னா நான் மறுநாள் காலையில் உச்சைக்கு தான் நான் எடிட் பண்ணுறேன், ஈவினிங் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு விஷயத்த நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பட் நிறைய கிஃப்டாக இருந்தாலும் ஹேண்ட்பேக்கு அது இதுன்னு நிறைய கிஃப்ட்டு வந்துச்சு. என்னோடய பசங்க ரெண்டு பேரும் கிஃப்ட் வாங்கினாங்க. ஆனால் என்னோடய இளைய தங்கம், என்னோடய கடைக்குட்டி சிங்கம், அவன் வந்துட்டு அவனோட கிஃப்ட் எடுத்து கொண்டு தந்தான். என்னென்னா அவனோட கிஃப்ட்டு தான் கேக்கு. அதனால் இளையவன் கஷ்டப்படக்கூடாதுன்னு மூத்தவன் அந்த கிஃப்ட்டை அப்படியே கொடுத்து நித்தா அப்படின்னு சொல்லிட்டு தந்தேன். எங்கள் வீட்டு இளவரசன் சொல்லலாம் முத்தம் தந்துட்டு போகிறது. ஸோ என்னோடய பையன் வந்துட்டு எனக்கு கிஃப்ட்டு தந்தது. என்னடா ஒரு முத்தத்தோடு நிறுத்தினானே, அவன் அப்படி நிறுத்த மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து எனக்கு ரொம்ப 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 கடவுள் என்னோடய லைஃப்பில் வந்துட்டு என்னை சுற்றி இருந்த கெட்டது எல்லாத்தையுமே மாற்றிட்டாருன்னு தான் நான் ஆக்சுவலாக சொல்லுவேனே. என்னென்னா என்னை சுற்றி இருந்தது எல்லாமே நீ ந ந- நல்லா இருக்கணும், பட் என்னை விடைக்கும் நல்லா இருந்துடக்கூடாது, அதை விடைக்கு நீ ஒருபடி மேலே வந்தால் உன்னை எவ்வளோ எவ்வளோ டவுன் பண்ணுவேனோ அவ்வளோ அவ்வளோ டவுன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு என்னோடய கேரக்டராக இருந்தாலும் சரி, ஃபண்டு ரீதியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே என்னை டவுன் பண்ணாங்க. ஆனால் இப்போ கடவுள் வந்துட்டு எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கடவுள் அனுக்கிரகத்தினால, கடவுள் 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 மட்டும்தான் ஒருவரே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கனால எனக்கு என்னோட பேசுகிறவங்க பழகுறவங்க எல்லாமே நல்ல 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 ஒரு என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே எனக்கு இப்போ என்னோடய வாழ்க்கையை நல்லாக்கணும்னு நினைக்கிறவங்க தான். ஸோ இன்றைக்கி காலையில் தொட்டே எனக்கு நிறைய கிஃப்ட்டு, கப்பில் வந்துட்டு என்னோடய ஃபோட்டோஸ் போடுறதா இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு வீடியோ ஆட்டு போட்டேன். இது என்னோடய பையன் வந்துட்டு நான் டைரி இல்லாமல் இருக்க மாட்டேன். என்னோடய வரவு செலவு ஒரு மாதத்து, அதாவது ஒரு மாதம் தொடங்கும் போதே என்னோடய வரவு செலவெல்லாம் எழுதுவேன். என் பையனுக்கு ரொம்பவே தெரியும், அம்மா டைரி எது இல்லாமல் இருந்தாலும் பேக்கில் டைரி இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ நான் டைரி கொண்டு போயிட்டே இருப்பேன். அதனால் என் பையன் வந்துட்டு எனக்கு ஒரு டைரி கிஃப்ட் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோடய காலில் கிடந்த செப்பல் ரொம்ப நாளாச்சு. சொல்லப்போனால் நான் கட்டியிருந்த சாரீக்கும் செப்பலுக்கும் ஒரு சம்மந்தம் இல்லாமல் கட்டியிருப்பேன். ஸோ என்னோடய பையன் அது பார்த்தானா என்னன்னு தெரில, என்னோடய தம்பி ஒய்ஃபு தான் ஐடியா கொடுத்துருப்பா, சைஸ் எல்லாம் தான் சொல்லியிருப்பா, அவளோட செலெக்ஷன் ஆட்டு தான் இருக்கும் செப்பல். இன்னொன்று வந்துட்டு பிள்ளைங்க நம்மக்கிட்ட எது இல்லையோ அதை யோசிச்சு யோசிச்சு வாங்கி தரதே ரொம்ப சந்தோஷம். அது கிஃப்டாகிட்டு இப்போ இந்த செப்பலுக்குள்ளே திறக்கும்போது ஒரு சர்ப்ரைஸ் ஆகிட்டு ஒரு ஷாம்பு கண்டிஷ்னரு, சொல்ல போனால் அது இல்லாமல் வந்துட்டு நான் என்ன சொல்ல, இல் இல்லாததை பார்த்து நம்ம பசங்க வாங்கி தந்திருக்காங்க. அதை விட ஹாப்பி வேறு எதுவுமே கிடையாதுங்க. இப்போது என்னை சுற்றி இருக்குது என் என் சித்தி, என் சித்தி பொண்ணுங்க கூட இருந்தால் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என் சித்தி, சித்தப்பா, என் ரெண்டு ப என் பொண்ணு, என் பிள்ளைங்க சக்தி சாரதியை மிஸ் பண்ணுறேன். என் வளர்த்த என் வளர்த்தம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் என் தம்பி ரெண்டு பேர் கிஷோர் ரஜினை மிஸ் பண்ணுறேன். ஸோ இத்தனை பேரை நான் மிஸ் பண்ணிட்டேன். இவ்வளோ தான், இது இத்தனை பர்டிகுலர் சரௌண்டிங்கில் உள்ளவங்க தான் என்னோடய குடும்பம்னு நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். கடவுள் எனக்கு கிஃப்டாக கொடுத்த சொந்த பந்தங்கள். ஸோ இப்போ நான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என் அப்பா ஃபேமிலியில் உள்ள எல்லார்கிட்டையுமே நான் அவ்வளோவா அட்டாச் ஆகாமல் இருந்தேன். இப்போ ரீசெண்ட் டைமில் அவங்க தான் என்னோட என்னோட நல்லது கெட்டதில் எல்லாத்துலேயுமே அவங்க இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ என்னடா நீ இவ்வளோ சொல்லிட்டு பிறந்த நாள் இவங்க யாரையுமே கூப்பிடல அப்படின்னு நினைப்பீங்க. என்னென்னா கேக் வெட்டுற டைமே பதினோரு மணி, எல்லாருக்குமே சின்ன சின்ன பசங்க இருப்பாங்க. ஸோ எனக்கே தெரியாது சர்ப்ரைஸாக வெட்டினது. ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். வீடு அலங்கோலமாக இருக்குது, பேக்ரவுண்டு நல்லா இல்லை அப்படிலாம் யோசிக்காதீங்க. நார்மலாக ஒரு வீட்டில் என்ன இருக்குமோ கொடியில் துணி போட்டு அப்படி தான் இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி என்ன சொல்கிறது, இந்த வீடியோ எடிட் பண்ணுற மூச்சில் எனக்கு வார்த்தை இல்லை. என் கண்ணில் வந்துட்டு கண்ணீர் தான். இத்தனை வருஷம் வந்துட்டு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு, என் நான் என் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டது வந்துட்டு என்னோட எனக்கு எதிரின்னு யாருமே கிடையாது. ஆனால் எனக்கு கெட்டது நினச்சவங்களுக்கு கூட அது வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் தான். நான் வரக்கூடாது அந்த அளவு நான் கஷ்டப்பட்டேன். இது வந்துட்டு என்னோட இப்போ ரீசெண்ட் டைமில் ரீசெண்ட் டைம்லனா கொஞ்ச நாட்களாகவே நமக்கு பக்கத்தில் பழகுறவங்கள ஒரு வித நல்ல ஆட்கள் இருப்பாங்கள்ல, அதில் வந்துட்டு என்னோட அனிதாக்கா அவங்களோட பொண்ணு தான், அவங்கள வீடியோ எடுக்காண்டன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுமே எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்களே. ஸோ இவ்வளோதாங்க இன்றைக்குள்ள வீடியோ. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் இஷ்டப்பட்டோ லைக் அண்ட் ஷேர் சப்போர்ட் மறக்காமல் பண்ணுங்கள். Thank you so much.